இன்னைக்கு இளைஞர்களுக்கு வந்து அவங்க எதா இருந்தாலும் நிரூபிக்க தரக்கூடிய விஞ்ஞானத்தை நம்புகிறாங்க. கையில் செல் இருக்குது, IPad இருக்குது, நிறைய சம்பளம் இருக்குது. அவர்களை நெறிப்படுத்துறதா இருந்தால், வழிப்படுத்துறதா இருந்தால் என்ன பண்ணலாம்? இப்போ நான் முன்னர் வந்து பயமுறுத்தி செய்வாங்க, இப்படி இல்லைன்னா அச்சப்பட்ட இப்படி பண்ணு, இல்லைன்னா உன்னை தண்டிச்சிருவார் கடவுள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி எல்லாவற்றையுமே நிரூபிக்க சொல்லி கேட்குறாங்க. ரெண்டாவது, நிறைய சம்பாதிக்கிற இளைஞர்களாக இருக்கிறாங்க, குறையா சம்பாதிக்கிற அப்பாவாக இருக்கிறாரு. அவர் சொன்னால் கேட்பாரா, நண்பர் சொன்னால் கேட்பாரா? அவங்களுடைய அந்த பாதையை நெறிப்படுத்துவதற்கு என்ன வழிங்க?
ஐபாடு ஐபேடு எல்லாம் ஆயிடுச்சு, ஐயே மறந்து போயிடுச்சேன். ஐ இருந்தால் தானே பேடு பாடு எல்லாமே. இந்த ஐ பற்றி கவனம் இல்லாமல் போச்சு.
ம்
அதெல்லாம் உருவாக்குனது இந்த ஐ தானே, அதை மறந்துட்டாங்க.
ம் ம்
அதே உலகம் நினச்சாங்க. அப்படி இல்லை, அது எல்லாமே சின்ன சின்ன இயந்திரங்களும் உருவாக்கின யந்திரம் இங்கே உட்காந்துருக்குது.
ம்
இந்த யந்திரத்தை கொஞ்சம் கவனம் கொடுத்தா அந்த ஸ்க்ரீன்லேயே ஐபாடு இதுலேயே பார்க்குற பதிலாக, இல்லை அந்த செல்ஃபோன் ஸ்க்ரீன்லேயே வாழ்க்கை நடத்துகிற பதிலாக கொஞ்சம் இந்த ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா இதில் பிரமாதமான வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
இப்போ நீங்கள் அவர் பையன் அப்பாவுக்கு மேலே சம்பாதிக்கிறான், அவனை கேட்க போகிறானா, இது எதுக்கு சம்பாதனை சம்பாதனைன்னு வருதுன்னா,
ம்
இது ஒன்று ஒரு 8-10 தலைமுறையிலேருந்து நமக்கு நம்ம நாட்டில் ரொம்ப ஏழைத்தனம் வந்துடுச்சு.
ஆ
அதனால பிழைப்பே ரொம்ப முக்கியமானது நம் மனத்தில் பதிச்சிருச்சு.
ஆ
உணவில்லாமல் வாழிட்டாங்க பாதி பேர் மக்களை.
ம்
8-10 தலைமுறையிலேருந்து ஏதோ வெளிநாட்டிலேருந்து வந்து அவரெல்லாம் எடுத்து போயிட்டாங்க.
ம்
அதனால இங்கே ஒன்றும் இல்லாமல் போச்சு. முதல்ல இருந்த கலாச்சாரம், அந்த கலாச்சாரத்துக்கு இருந்த சக்தி, பொருளாதாரத்து நிலை எல்லாம் தப்பி போச்சு. ஒரு 225 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் எல்லாத்துக்கும் முக்கியமான பொருளாதார நிலை என்ன இந்த தேசத்தில் தான் இருந்தது.
ஆ
அதுக்கு தான் அவர் எல்லாமே அந்த கப்பல் ஏறி India வுக்கு போகணும் India வுக்கு போகணும்னு என்னத்துக்கு வந்தாங்கன்னா, ரொம்ப வசதியான ஒரு நாடுன்னு. இப்போ நீங்கள் வீசா கொடுத்தா பாதி பேர் India லேருந்து அமெரிக்கா போயிடுவாங்க. எதுக்கு? வசதியான நாடுன்னு தானே.
ம்
அங்கேருந்து எல்லாரும் வந்தாங்கன்னா வசதியான நிலை இருந்து தானே வந்தாங்க.
ஆமாம்.
அப்படி இருந்தது. இப்போ ஒரு 8 தலைமுறை நமக்கு ரொம்ப ஏழைத்தனம் வந்துருச்சு. நம்ம என்னென்ன முறை வச்சுருந்தோமோ சமூகத்தில், அந்த வெற்றிகரமாக நடந்துக்கிறதுக்கு என்னென்ன முறை இருந்தோ அதெல்லாம் உடஞ்சி போச்சு.
ஆ
வெளியிலேருந்து வந்த ஆள் எல்லாம் ஓடிச்சுட்டாங்க. அவருக்கு புரிஞ்ச மாதிரி ஏதோ பண்ணிட்டாங்க அவர். இதனால நமக்கு இந்த யார் 4 காசு அதிகமாக சம்பாதிக்கிறானோ அவனே பெரிய ஆள், அவனே பெரிய ஆளுன்னு நமக்கு வந்துச்சு.
அறிவாளியாக வந்தாங்கிற மாதிரி வந்துட்டாங்க. அவர் அவ்வளோ சம்பளம் வாங்குறாருல, அவர் சொன்னால் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம்,
அவன் படிச்சிருக்கான் அப்படிலாம் இல்லை, அவர் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, 5 லட்சம் சம்பளம் வாங்குறாரு, சொன்னால் கேளுங்க.
அதுதான். இப்போ ஊரில் ஊரில் பெரிய ஆளுன்னு யார்?
ம். பணம் உள்ளவங்க தான்.
பெரிய புத்திக்காரன் இல்லை, புத்திகரமாக இருக்கிற ஆளுன்னு இல்லை, அன்பாக இருக்கிற ஆளுன்னு இல்லை, தியானத்தில் ஞானத்தில் இருக்கிறவன் இல்லை.
ம். ம். இல்லை. ம்.
யார் பணக்காரனோ அவன் தான் பெரிய ஆளுன்னு ஆயிடுச்சு.
ஆமாம்.
என்னத்துக்குன்னா ஏழைத்தனத்தில் ரொம்ப வாழட்டும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நாம் உலகமே அந்த ஒரு நோக்கத்தில் உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா உலகத்தில் சில நாட்கள் இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு ஐடியாலஜி, இன்னொருத்தர் இன்னொரு மாதிரி ஐடியாலஜி ஏதோ ஒன்று இருந்தது. இப்போ எந்த ஐடியாலஜி கிடையாது. பணம் ஒன்று தான் ஐடியாலஜி.
ம்.
இப்போ எக்கானமி மட்டும் தான் பேசுகிறாங்க.
இல்லை, இப்போ இவங்களை எப்படி, இவங்களுக்கு என்ன சொல்லி அவங்கள சரி பண்ணுறது சார்?
இது எப்போ நாம் வெறும் எக்கானமி மட்டும் பேசுகிறோமோ, எக்கானமியே எல்லாத்துக்கும் முக்கியமானதுன்னு பேசுகிறோமோ, வேறு எது நாட்டிலையும் முக்கியமானது இல்லை, வீட்லேயும் முக்கியமானது இல்லை, வேறு எந்த குவாலிட்டியும் தேவையில்லை.
ம்.
எவ்வளோ சம்பாதிக்கிறேன் அவ்வளோதான் நிர்ணயிக்க போகுது. இதனால நமக்கு என்ன ஆகிடும்னா, நம்ம வாழ்க்கையில் எது சூக்ஷ்மமான தன்மை இருக்காது,
ம்.
எல்லாமே ரொம்ப ஸ்தூலமான நிலைக்கு வந்துடும். நாம் எது எது நம்ம வாழ்க்கையில் அழகாக இருக்கிற தன்மை இருக்குதோ, மென்மையாக இருக்கிற தன்மை இருக்குதோ, அதெல்லாம் போயிடும்.
ஆ.
எல்லாமே விவகாரமாயிடும்.
ஆ.
அந்த விவகாரம் வீதியில் மட்டும் விவகாரம் பண்ணிக்கணும், வீட்டுக்குள்ளே விவகாரம் கொண்டு வரக்கூடாதுன்னு நம்ம கலாச்சாரத்தில் முதல்லேருந்து இருக்குது.
சொல்லணும். ம்.
இப்போது அப்போ எல்லாமே ஒரு வீட்டில் அண்ணா தம்பி எல்லாம் கூட வாழ்னாலே ஒரு ஆள் திறமைக்கு அதுக்கு அனுசாரமாக ஒரு ஆள் அதிகமாக சம்பாதிக்குவான், கம்மி சம்பாதிக்குவான். யார் பெரிய அண்ணனோ அவனுக்கு தான் மரியாதை.
ம்.
சின்னவனு அதுக்கு 10 மடங்கு சம்பாதிச்சாலும் அது இல்லை. அப்படி இப்போது என்ன ஆயிடுச்சு, பணமே நிர்ணயிக்கிறதுனால நமக்கு அந்த எல்லா சூக்ஷ்மமாக இருக்கிற தன்மையெல்லாம் போயிடும்.
ம். ஆமாம். ம்.
நாம் வீதியில் மட்டும் விவகாரம் வச்சுக்கணும், வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. அப்போன்னு வீட்டுக்குள்ளே விவகாரம் கொண்டு வந்தால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வீடு வீதி மாதிரி ஆகிடும்.
ம்.
இப்போ அதுதான் ஆகுது. இப்போது நீங்கள் அண்ணா தம்பி மட்டும் இல்லை, கணவன் மனைவி யார் சம்பளம் அதிகம் பார்க்குறாங்க, யாருக்கு சம்பளம் அதிகம் வருதோ அவருக்கு தான் வீட்டில் அதிகாரம்.
நிச்சயமா நிச்சயமா. ஆமாம்.
புத்திக்கு அனுசாரமாக அதிகாரம் கிடையாது, அன்புக்கு அனுசாரமாக அதிகாரம் கிடையாது.
ம்.
யார் அதிகமாக சம்பாதிக்கிறாங்களோ அவருக்கு தான் அனுசாரம்.